ஹாய், என் பேரு டோரா.
என் பேரு புஜ்ஜி.
நானும் புஜ்ஜியும் சேர்ந்து இன்னைக்கு சூப்பரான heart with teddy hat balloon தான் எப்படி செய்யுதுன்னு சொல்லித்தர போகிறோம். போன வீடியோலேயே நம்ம ஹார்ட் வித் ஹேட் பலூன் செஞ்சுருக்கோம். இப்போது அதோட கண்டினியூவேஷனாக ஒரு சின்ன டெடி மாதிரி செஞ்சு அந்த ஹார்ட்டுக்குள்ளே வச்சு சூப்பராக heart with teddy hat balloon செய்ய போகிறோம்.
Wow, heart with teddy hat பலூனா? அந்த டெடி பார்க்குறதுக்கு க்யூட்டாக அழகாக இருக்கும். அந்த ஹேட்டை போட்டு பார்த்தா ஃபேன்சியாக சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் டோரா.
ஹேட் பலூன் செய்கிறதுக்கு முன்னாடி எட்டு வயசுக்கு கீழே உள்ள குழந்தைங்களுக்கு இந்த பலூனை கொடுக்கவே கூடாது. ஏன்னா அது அவங்க தெரியாமல் கடிச்சிட்டாங்கன்னா அதில் உள்ள சின்ன பீஸ் வாய்க்குள்ளே போய் பெரிய பிரச்சனை ஆகிடும்.
ஹேட் பலூன் செய்கிறதுக்கு நம்ம எல்லோ கலர் பலூனை பம்ப் பண்ணிக்கலாம். அதோட எண்டில் கொஞ்சமாக கேப் இருக்கிற மாதிரி இதை முடிச்சு போட்டுக்கலாம். இப்போ இந்த பலூனோட மவுத்தை டெடியோட நெத்தி பகுதியில் வச்சு அந்த தலையோட சுற்றி கொண்டு வந்து வச்சு நாம் எடுத்து வச்ச அளவையும் இந்த மவுத்தும் டச் ஆகுற மாதிரி வச்சு ஒரு ட்விஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மிச்சம் இருக்கிற பலூனை பின்னாடி இருக்கிற பலூனோட வச்சு ஜாயின் பண்ணி நல்லா சுற்றி விட்டுறலாம். இப்போ நமக்கு க்யூட்டான ஹேட் பலூன் கிடைச்சாச்சு. அடுத்து ஹார்ட் வித் டெடி செய்யறதுக்கு நம்ம ரெட் கலர் பலூனை பம்ப் பண்ணிக்கலாம். அதோட எண்ணில் மூணு விரல் சைஸ் கேப் இருக்கிற மாதிரி இதை முடிச்சு போட்டுக்கலாம்.
இப்போ இந்த பலூனோட மவுத்தில் இருந்து ஒரு டூ இன்ச் பபுளை ட்விஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு ஒன் இன்ச் பபுளை ட்விஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த கிரிப்பை விடாமல் மறுபடியும் ஒரு டூ இன்ச் பபுளை ட்விஸ்ட் பண்ணிக்கலாம். மறுபடியும் ஒரு ஒன் இன்ச் பபுளை ட்விஸ்ட் பண்ணிக்கலாம்.
இந்த கிரிப்பை மட்டும் விடாமல் மறுபடியும் ஆல்டர்னேட்டிவாக ஒரு டூ இன்ச் பபுள், ஒரு ஒன் இன்ச் பபுள், மறுபடியும் ஒரு டூ இன்ச் பபுள். இப்படியே நமக்கு மொத்தம் ஒம்பது பபுள் கிடைக்கும். இந்த ரெண்டு டூ இன்ச் பபுளையும் சேர்த்து வச்சு ஒரு ட்விஸ்ட் பண்ணிக்கணும். இப்போ இந்த ரெண்டு பபுளையும் சேர்த்து வச்சு ஒரு ட்விஸ்ட் பண்ணால் நமக்கு டெடிக்கு காது கிடைச்சிடும். அதே மாதிரியே இன்னொரு பக்கமும் ரெண்டு பபுளையும் சேர்த்து வச்சு ட்விஸ்ட் பண்ணால் நமக்கு டெடிக்கு இன்னொரு காது கிடைக்கும். அடுத்து பின்னாடி ரெண்டு பபுள் இருக்கு இல்லையா, அதில் ஃபஸ்ட்டு பபுளை மட்டும் நாம் செஞ்ச டெடிக்குள்ளே வச்சு சொருகி விட்டால் நமக்கு க்யூட்டான டெடி பலூன் ரெடி.
இப்போ இந்த டெடியோட எண்டில் ஒரு குட்டியாக ஒரு பபிள் ட்விஸ்ட் பண்ணி இந்த பலூனோட எண்டையும் அந்த பபிளையும் சேர்த்து வச்சு ட்விஸ்ட் பண்ணிக்கணும். இப்போ இந்த ஓவல் ஷேப் பலூனை எம் ஷேப்பில் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டோன்னா இப்போ நமக்கு ஹார்ட் ஷேப் கிடைச்சிடும். இப்போ இந்த டெடியை நல்லா மேலே கொண்டு வந்து ப்ராப்பராக வச்சா நமக்கு க்யூட்டான heart with teddy hat balloon கிடைச்சாச்சு. அடுத்து இந்த ஹார்ட்டோட எண்டை இந்த ஹேட்டில் வைக்க போகிறோம். அதனால இந்த ஹார்ட்டையும் ஹேட்டையும் சேர்த்து வச்சு ஜாயின் பண்ணிடணும். இப்போ நமக்கு heart with teddy hat balloon சூப்பராக கிடைச்சாச்சு. இப்போ நாம டெடிக்கு கண்ணெல்லாம் வரையும் போது ஹேட் சூப்பராக இருக்குல்ல?
வா, உண்மையாகவே இந்த ஹார்ட் வித் டெடி ஹேட் அழகாக இருக்கு டோரா.
எங்களுக்கு இந்த heart with teddy hat balloon ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் இந்த ஹேட் பலூன் பிடிச்சிருக்கா?
அப்படின்னா நம்ம சேனல் Doras பலூனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய் பாய், அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.